வணக்கம். சவால் விட்ட சீமான் கண்கள் சிவந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட கொடூர உத்தரவு பரபரக்கும் அரசியல் களம்.
பரபரக்கும்
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன உத்தரவு போட்டுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
அதாவது
அதாவது நடிகை அளித்த பாலியல் புகார் தொடர்பான விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று வளசரவாக்கம் காவல்துறை தரப்பில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வீட்டின் கதவில் இன்றைய தினம் சம்மன் ஒட்டப்பட்டது.
இந்த
சம்மனை ஒட்டிய சில நிமிடங்களிலேயே அங்கு பணிபுரிந்த ஒருவர் அந்த சம்மனை உடனடியாக கிழித்தார்.
seeman
seeman மனைவி கயல்விழி அவர்களது அறிவுறுத்தலின் பேரில் அந்த சம்மன் கிழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து சீமானின் வீட்டிற்கு எதற்காக சம்மனை கிழித்தீர்கள் என்று விசாரணை செய்ய போலீசார் சென்றபோது அங்கிருந்த காவலாளி ஒருவர் காவல்துறையினரிடம் மோதலில் ஈடுபட்டார்.
மேலும்
மேலும் துப்பாக்கி இருக்கிறது என்று காவலாளி மிரட்டியதால் உடனடியாக அவரை போலீசார் கைது செய்தனர். அதேபோல் சம்மனை கிழித்த நபரையும் கைது செய்தனர்.
இந்த
விவகாரம் இன்றைய தினம் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இப்படிப்பட்ட
நிலையில் seeman நாளை காலை விசாரணைக்கு ஆஜராகாவிட்டால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் நாம் தமிழர் கட்சி கலந்தாய்வு கூட்டத்தில் இருந்த seeman அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது seeman அவர்கள் கூறுகையில், அசிங்கப்படுத்துவதாக நினைத்து திமுக அரசுதான் அசிங்கப்படுகிறது என்றும், வழக்கு விசாரணை தொடர்பாக நிச்சயமாக ஆஜராகுவேன், ஆனால் நாளை ஆக முடியாது என்றும் சவாலுடன் தோணியில் பேசினார்.
என்னை இந்த குறிப்பாக
நான் ஆஜராவேன் என உறுதியளித்த பிறகும் என் வீட்டில் ஏன் சம்மன் ஓட்ட வேண்டும்? நான் இனி ஆஜராக மாட்டேன். நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களால் என்ன செய்ய முடியும் என்று seeman அவர்கள் சவால் விடுத்தார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் இது குறித்தறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் seeman மீது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுங்கள் என்று உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில் தற்போது seeman வீட்டு முன்பு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் நாளை தினம் seeman அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகவிட்டால் அவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது
தன் மீதான வழக்கை ரத்து செய்யக்கோரிய சீமானின் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததுடன் நடிகை அளித்த புகாரில் உரிய நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில்தான் இன்று ஆஜராகாமல் தவிர்த்த seeman அவர்கள் நாளை தினம் ஆஜராக வேண்டும் என்று கூறி கோர்ட்டு மூலம் அளிக்கப்பட்ட சம்மன் seeman வீட்டில் ஒட்டப்பட்டது. கோர்ட் ஒட்டும் சம்மனை கிழிக்கக்கூடாது என்ற விதியும் உள்ளது.
அதை மீறி
அந்த சம்மன் கிழிக்கப்பட்டு seeman வீட்டில் இன்று பெரிய பரபரப்பு ஏற்பட்டது.
இதனால்
இதுநாள் வரை seeman விஷயத்தில் பொறுமை காத்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களே டென்ஷனாகிவிட்டதாக கூறப்படுகிறது.
மேலும்
அரசுக்கு சவால் விடுக்கும் துணையில் seeman அவர்கள் பேசியது முதலமைச்சர் mk Stalin அவர்களை மேலும் டென்ஷனாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதனால்
கண்டிப்பாக நாளை தினம் seeman அவர்கள் ஆஜராகவிட்டால் அவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும்
அவரது கைது நடவடிக்கையை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபடும் பட்சத்தில் ஒருவரை விடாமல் கைது செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இசைவு தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அவர்களையும் விரைவில்
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.